மெயின் ஸ்ட்ரீட்ல வந்து ஒரு ரெண்டு மூணு நாட்கள் முன்னால் நாங்கள் இதை பார்த்திருந்தோம். மக்களமா இருந்துச்சு. அது என்ன விஷயம்னு சொல்ல உங்களுக்கு எல்லாரும் தெரியும். Show Me the கடந்து போனாரு. அதுலயும் வந்து இன்னைக்கு வந்து விஷ் பண்ணிருந்தாங்க. அவருக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று கொடுத்திருந்தாங்க. அந்த கிஃப்ட் கொடுத்த இடத்த நாங்க பார்த்தோம்னா எங்க சுமாராக இன்னைக்கு நாங்க பார்த்தோம்னா ஒரு இருநூறு இருநூத்தி ஐம்பது மீட்டர் நாங்களால தான் உள்ளுக்கே மார்க்கெட்டுக்குள்ளே வந்துட்டோம். வாங்க,
என்ன செய்தி? எப்படி சோமைக்கிறீங்களா?
அதான் சோமாக்கிறீங்க நீங்க.
என்ன செய்தி? சந்தோஷம் காண்றோம்.
இன்ஷா மிச்ச நாளே காண்றோம். வேணா
ஏன்னா பிஸி ஷெட்யூலோட செய்து இந்த நினைக்கவே இல்லை இன்னைக்கு வந்து மீட் ஆகி படுமாட்டு சொல்லி.
இல்லை வாரன் சோ தெரிந்தாலே இப்படி வந்த உடனே பார்ப்போம், ஷூ பாப்பு பார்த்துட்டே போவோம்னு சொல்லி வந்தோம்.
பெரிய கார்ட்டூன் ஒன்றில் போடட்டுமாம் எல்லாத்தையும் போட்டு டிரான்ஸ்போர்ட்
சரி சரி சரி, நல்லா.
எல்லாம் பிராண்டட்
ஓ ஓ எல்லாம் ப்ரீமியம் சடன் விசிட் அப்ப.
என்ன கேள்மா பெரிய கார்ட்டூன் இல்லாட்டி போகிற பேக்குள்ளுக்கு
சடன் விசிட் தானே.
சரி சரி, வாங்க.
என்ன
என்ன செய்தி எல்லாம்? இதுதான் நீ எங்கட
ஒரே பெட்டியில் அனுப்புகிறேன்.
எங்க இது இம்போர்ட் எல்லாம் இதெல்லாம் வியட்நாம் குவாலிட்டி.
ஷூஸ் ஹப் பெட்டா எல்லாம் வியட்நாமோட குவாலிட்டி தான் செய்கிறோம்.
ஓகே,
இப்போ ஒரிஜினல் ஷூட விலையில் தெரியும் தானே, ஐம்பதாயிரம் அறுபதாயிரம் அப்படி ஒரு விலைக்கு அந்த குவாலிட்டிட்ட ஒன் டு ஒன் சாமான் எல்லாம் எங்கள்கிட்ட ஒரு ஜஸ்ட்
எல்லாம் எல்லாம்
நேற்று மேடம் கொண்டு போன ஒரு பெட்டி மூணு பெட்டி பேக்கில் சின்ன சின்ன பெட்டி தான் மூணு.
ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் தௌசண்ட் அந்த மாதிரி விலைக்கு தான் இருக்குது.
அது ஒரே பெட்டியில் இறக்குறதுக்கு
எங்கே இப்போ பிஸியாக எப்படி என்ன ஷெட்யூல் இருங்க?
அப்படியே போகுது அல்ஹம்துலில்லாஹ்ண்டு. அப்படி போகிறதோட
ஆ
இல்லாட்டி போகிற பேக் உள்ளுக்கு போட்டு அனுப்பல, அதை ரெண்டு போகிற பேக்கை போட்டு டிரான்ஸ்போர்ட்
பார்த்தோம் வந்து ஷூ சபு கட்டாயம் வந்துட்டு போக வேணுமே, வந்தாதான் நல்லா.
சரி சரி சரி,
ஏன்னா நாங்களும் ஃபுல்லாக பிஸி, நீங்களும் பிஸி.
அன்றைக்கு கொடுக்குறேன், அனுப்ப சொல்கிறாங்க.
போகுது அல்ஹம்துலில்லாஹ். வேறு பின்ஷா எங்களோட கேண்டிலே கொண்டு இருக்குது. நீ நாளைக்கு கேண்டி விசிட் ஒன்று போகிறதுக்கு இருக்கிற கேண்டிக்கு சாமான் அனுப்பணும்.
ஓ ம் எல்லாம் ரெண்டு ஷோரூம் வேணா, ரெண்டு ஷோரூம்.
அந்த இதில் தான் இப்போ. ஓ எங்கட ரெண்டு இப்போ இது வந்து ஒன் இயர் ஆகுது திறந்து.
ஓகே,
மற்றது வந்து இப்போ கேண்டி திறந்து இப்போ இந்த செப்டம்பர் செவன்த்துக்கு ரெண்டு மாதம் ஆகுது.
இது இது எவ்வளோ காலம் இருக்கு?
இது வந்து காலம் நாங்கள் ஆன்லைனில் ஸ்டார்ட் பண்ணோம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி.
ஓகே,
ஆன்லைனில் ரீச் ஆகி அதில் டிமாண்ட் கூடி வேர் ஹவுஸ் லொக்கேஷன் ஒன்று திறந்து அது சண்டேஸ் ஒன்லி விசிட்.
ம்
அதுக்கு போகிற ஷோரூம் ஒன்று இல்லையா, ஷோரூமை திறந்தும் லாஸ்ட் இயர் இது. ஸோ வித்தின் ஒன் இயர் எங்களோட செகண்ட் பிரான்ச்சை வந்து நாங்கள் கேண்டியில் தலதா மாளிகா கிட்டே, அது கொஞ்சம் பெரிய ஷோரூம். அது வந்து கேண்டியில் பெரிய ஷூ ஸ்டோர் உண்டு, த்ரீ ஸ்டோரி கேட்குது. ஸோ அங்கேயும் நாங்கள் விசிட் ஒன்று போடுவோம்.
ரெஸ்டாரண்ட்ல யாராவது கேட்டால் இதில் பார்த்து பார்த்து.
ஏன்னா
கேட்குறேன் நான் அன்னைக்கு என்ன திடீர்னு நீங்க அங்க வந்திருந்தீங்க, சும்மா என்னது மெயின் ஸ்ட்ரீட் சொல்லுங்க.
மெயின் ஸ்ட்ரீட் காரணம் என்னண்டா, பப்ளிக்கா மீடியா யூனிட்ல ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் சப்போர்ட் பண்ணும்போது அவரை பன்னெண்டாவது நாள்லேருந்து நான் வந்து பப்ளிக் இல்லாமல் இன்விசிபிளாக நான் அஸ்மத்தோட கண்டெக்ட் பண்ணி கொண்டு நான் அந்த ஃபார்ட்டி தேர்ட் டேன்னு நினைக்கிறேன் வரைக்கும் நான் ஆன்லைனில் நாங்கள் பார்த்து கொண்டு இருந்தேன்.
ம் ம் ம்
உங்களோட வீடியோஸ் நிறையா பார்த்தோம், நீங்கள் சப்போர்ட் பண்ணுறது, நீங்கள் புஷ் கொடுக்குறது அதை பார்த்தோம். அப்போ நாங்கள் சரியாக இருந்தோம் என்னன்னா அவர் வேறு வழியால் எங்கிட்ட இப்போ சைடால் தானே ஒர்க் போனேன்.
போறது. ஓ
அப்போ அதனால தான் கொழும்புல வந்து நான் பேசி சிமி ஹோல்டிங்ஸுக்கும் நான் உண்மையில இந்த டைம்ல thanks பண்ணணும், எனக்கு அந்த வாய்ப்பை தந்ததுக்கு. அதுக்கு பேசி நான் கொழும்பு வரைக்கும் சர்ப்ரைஸ் விசிட் ஒன்று செல்லாம welcome பண்றதுக்கு இருந்தோம். மெயின் ஸ்ட்ரீட் கொழும்புல இருந்து அப்படி கோல்ஃபேஸ் வரைக்கும் போயிட்டு அந்த சர்ப்ரைஸை ஷஹுமி பிரதருக்காக வேண்டி கொடுக்கணும்னு சொல்லி தான் நாங்கள் அன்னைக்கு மீட் ஆகி. அப்படி
அதுலயும் ஷூஸ் கொடுக்கறதுக்கு என்ன சார் ரீசன் நீக்குதா, இல்லாட்டி அந்த உங்களோட பிராண்ட்ன்றதுனால கொடுத்தீங்களா?
ஆட்கள் வந்து நினைப்பாங்க இப்படித்தான், அந்த ஷூஸ் கொடுத்த ஒன்று எங்களோட மெயின் பிஸ்னஸ் ஒன்று ஷூஸ்.
ஓகே.
பட் இருந்தாலும் ஷஹுமிட அவர் செஞ்ச இந்த அவரோட இந்த கோல் அதுக்குண்டான அந்த வாக்குக்கு கனெக்ட் ஆகுறோமே நாங்க.
ம்
அப்பதான் நான் நினைச்சேன் இவரை வந்து நான் இவ்வளோ நாள் பார்த்துக்கணும், இல்லாட்டி அவர் நேரத்தோட நான் ஷூ ஒன்று கொடுத்திருப்பேன், அவருடைய இந்த சக்சஸ்ஃபுல் ஜேர்னிக்கு எங்கள்கிட்டாலே நல்ல ஷூ ஒன்று எடுத்து நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க.
ம்
ஸோ அவர் மற்ற வேலை வந்ததுனால நான் நினைச்சேன் உண்மையில எங்களோட பிரதர்ஸ் என்ன மாதிரி அவரோட கால் தான் எனக்கு கவலையா இருந்துச்சு. ஒரு வீடியோ ஒன்றும் போட்டிருந்தாரு அந்த கால் இன்ஜர்ட் ஆவினதெல்லாம்.
ம்
ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு தான் நான் நினைச்சேன் ரைட் இவர்கிட்ட இந்த எவ்ரி ஸ்டெப்புக்கு அந்த ஷஹுமிக்கு வந்து அவ கால் ரெண்டு தான் அவரோட சக்சஸ்ஃபுல். ஏன்னா கால் இல்லாம எதுவுமே எங்களுக்கு கூட ஒரு அடி அடிச்சு வைக்கல. அவருடைய இந்த சக்சஸுக்கு வந்து அந்த காலுக்கு உண்டான அந்த ரெஸ்பெக்ட், அதாவது தாண்ட காலுக்கு எடுக்கிறதுனால நீங்களா இருந்தாலும் தான் ஷூ எடுக்கிறது நல்லதா எடுத்து நல்ல ஷூவா போடுங்க. ஸோ அதே மாதிரி தான் அவருக்கு அஸ்மத் பிரதருக்கும் சேர்த்து இனி கிஃப்ட் கொடுக்கறதுக்கு சடனாக அதுவும் பிளான் பண்ணி அதுவும் நான் அந்த இதை நான் செஞ்சேன்.
ஆடியன்ஸுக்கு என்ன செய் சொல்லலும் யங்கஸ்ட்டுக்கு இதே மாதிரி இதே மாதிரி செய்கிறவங்களுக்கு?
அது வந்து செல்லணுமெண்டா வந்து எல்லாருக்குமே ஒரு டேலண்ட் ஒன்று இருக்குது. அந்த ஷவுமி ப்ரோ வந்து ஒரு வீடியோல சொன்ன மாதிரி வாய்ப்புகள் தேடி வராது, நாங்களா வாய்ப்பை உண்டாக்கி தான் நாங்கள் அந்த பயணத்தை நோக்கி வாய்ப்புகள் எடுக்கணும் வந்து. ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவர் ஒரு மெசேஜ். இப்போ நிறைய பேர் நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நான் நம்புற மாதிரி என்ன இருந்தாலும் அவங்களுக்கும் வாழ்த்துக்கள். ஏதோ ஷவுமி ப்ரோவை வந்து இன்ஸ்பைரிங்காக வச்சு செய்யக்கூடும். ஆனால் இவருக்கு கிடைச்ச ரீச் வந்து வேறு லெவல் இருக்கும்போது இப்போ நான் சொன்ன மாதிரி ஆனால் வாய்ப்புகள் இருக்குது. இனி எல்லாரும் ஒரு மாதிரி இல்லை, பட் நீங்க அந்த சப்போர்ட்டை கொடுப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் இப்படி ஆட்களுக்கு.
இல்லை, உண்மையிலேயே UTV Lanka பொறுத்தவரையில நாங்கள் வந்து அடுத்தது வந்து எங்களுக்கு சலாமா சலாமாவுக்கும் நாங்கள் அவங்களுக்கு வந்து எட்டு பத்து நாட்களாக காய்ச்சி கொண்டிருக்கிறோம். இதே மாதிரி நாங்கள் எத்தனையோ பெரிய இப்போ சிங்கள பிரதர் ஒன்றும் காய்ச்சிருந்தாரு, அவரும் சைக்கிளில் வந்து எத்தனையோ நாட்களாக சுத்தினதாகவும் இதே மாதிரி நாங்கள் வாய்ப்புகள் கேட்குற பட்சத்தில் நாங்கள் கட்டாயம் வாய்ப்புகளை கொடுப்போம். மீடியா சப்போர்ட், யூடிவி லங்காட மீடியா சப்போர்ட் வந்து ஸ்போர்ட்ஸ் மேன் என்ற முறையில், மீடியா என்ற முறையில் நான் கட்டாயமாக வந்து செய்வோம். அதே மாதிரி இன்னும் ஆட்கள் எங்களுக்கு கேட்டிருக்கிறாங்க, அதில் எங்களோட சப்போர்ட் இருக்கும், உங்களோட சப்போர்ட்டும் இருக்கும்.
ஓ ஸோ இந்த வாய்ப்பு தந்ததுக்கும் ஏதோ ஒரு ஃபியூ வேர்ட்ஸ் நீங்கள் எங்களை தேடி வந்து பேச வச்சதுக்கும் நன்றி. அதே மாதிரி உங்களையும் நாங்கள் மறக்க இயலாது. ஏன்னா ஷவுமிக்கு ரெண்டு கால் எப்படி உதவியாக இருந்துச்சோ காலுக்கு காலை சமமாக மீடியாவில் இவர்கிட்ட சப்போர்ட் நிறையாவே எனக்கு விளங்கிச்சு. நீங்களும் அதை பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கும் நான் உங்களுக்கு நன்றி கூறுறேன்.
ஜிசாக்கல்லா
உங்களோட ஃபியூச்சர் இதுக்கும் நான் வந்து ஆல் the best wish பண்ணுறேன். UTV Lanka அவங்களோட யூடியூப் சோஷியல் மீடியா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. உண்மையாக கொண்டு வருவார். மார்க்கெட்டில் இன்றைக்கு ட்ரெண்டிங்கில் ஆன்லைனில் என்ன விஷயம் இருக்குது, அஹ் என்ன இருக்குதுன்னு சொல்லி அதை பற்றி பேசுவார். ஸோ கட்டாயம் உங்களோட சப்போர்ட்டும் தேவை. ஸோ இன் ஃபியூச்சர் இதுக்கு போகிறோம் வார அஹ், எங்களோட யூத் மெசேஜும் வந்து உங்களால் முடிஞ்சதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க, உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ஆக முடியும். அதை நான் அதே மாதிரி இவர் எனக்கு வெறும் கையோட அனுப்ப இயலாது. ஸோ சடனாக நான் இப்போ டிசைட் பண்ணேன், உங்களுக்கும் எங்கட சார்பா உங்களோட காலுக்கும் வேல்யூ பண்ணி உங்களோட இந்த சக்ஸஸ்ஃபுல்லான UTV Lanka ஜேர்னிக்கு ஷூ சப்பாலும் நாங்கள் உங்களுக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு டிசைட் பண்ணிக்கிறோம். ஓகே,
உண்மையிலே சந்தோஷம் வந்து எதிர்பார்க்காம நடக்கிற விஷயங்கள் அஹ், மிச்சம் இருக்குது. இதன் அடிப்படையில வந்து எங்களுக்கு உண்மையிலே அவர் எங்கட காலையும் பார்த்திருக்கிறாரு. நாங்க பப்ளிசிட்டி கொடுத்தது நாங்க யாரையும் எதிர்பார்த்து கொடுக்கலன்னு அவருக்கும் தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அஸ்மத் பிரதரே சொன்னாரு. நான் ஸ்போர்ட்ஸ்மேன்ஷிப் பண்ணணும் வரும்போது, மீடியான்ற வரும்போது நாங்க முன் வந்து கேட்போம், சில விஷயங்களை கேட்டு செய்வோம் இன்ஷா அல்லாஹ். ஷூ சாபுக்கு கட்டாயம் வந்து UTV Lanka வந்து UTV Lanka சார்பா நான் அக்ரம் லுத்ஃபி என்ற முறையில் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி.
இன்னும் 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 உங்களோட பிஸ்னஸ்களை வள வ- வளரணும், அதே மாதிரி நீங்க யங்கஸ்ட்டுக்கு ஹெல்ப் பண்ணணும், அதே மாதிரி இன்னும் பல வேலைகளை நல்ல காரியங்களை வந்து சொசைட்டிக்கு செய்யணும்னு சொல்லி நானும் கேட்டுக்கொண்டுட்டேன். இப்போ இன்ஷா அல்லாஹ் இந்த எங்களோட இன்னும் ஒரு நிகழ்ச்சியில சந்திக்கும் வரை இங்கிருந்து விடைபெறுகின்றேன். UTV லங்காவுக்காக அக்ரம் லுத்ஃபி அவர்கள்.